எப்பவுமே இன்னல்கள், எப்பவுமே சிக்கல்கள். ஒண்ணு மக்கள் பிரச்சனை, அப்படி இல்லை அப்படின்னா மக்கள் பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியே இந்த ரீதியிலே தான் போகுது. எதிர்கொள்வதற்கு எங்க கிட்ட வலிமை இருக்கு, ஆற்றல் இருக்கு, துணிவு இருக்கு அப்படிங்கறனால எங்களுக்கு அதுல ஐயம் இல்லை. ஆனால் கொடுமையான அனுபவங்கள் தான். ஆனால் அனுபவங்கள் பாடம் வந்து எல்லாத்துல இருந்தும் கத்துக்கணும் இல்லையா? இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நாம் தமிழர் கட்சி எந்த பணபலமும் இல்லாம முன்னுக்கு நிக்குது. எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாத ஒரு மக்கள் எளிய பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சி களத்துல நிக்கிறோம்.
கண்டிப்பா.
வாக்குக்கு காசு கொடுக்காம நிக்கிறோம். எங்க கொள்கை கோட்பாடுகளை முன்வைத்து நிக்கிறோம். இதே மாதிரியான ஒரு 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 அணுகுமுறையோட எதிரில் இருக்கக்கூடிய திமுக நிக்குமா? அதுதான் கேள்வி. இது ரெண்டு பேர் தான், அவங்களுக்கு தான் பெரிய நம்பிக்கை இருக்கு, பெருமளவுல வெற்றி பெறுவோம்னு சொல்றீங்க. அப்புறம் எதுக்கு இந்த தேவையில்லாத அடக்குமுறைகளும் விதிகளும் அப்படிங்கிறது தான் நம்ம கேட்க வேண்டிய கேள்வியா இருக்கு. நாங்க நீட்டு விளக்கு கேட்டா நீங்க காமாட்சி விளக்கு தரீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதே மாதிரி பொங்கலுக்கு பணம் கொடுங்க அப்படின்னு கேட்டா எங்களுக்கு பொங்கலுக்கே பணம் வரலங்குது இந்த அரசு. உண்மையும் நேர்மையும் துணிவும் இருக்கக்கூடிய ஒரு கட்சி எங்களை போன்று வாக்குக்கு பணம் கொடுக்காமல் யாருடனும் கூட்டணி இல்லாமல் உங்களால தேர்தல் களத்துல நிற்கும் ஒரு இடைத்தேர்தல் தானே, பை எலெக்ஷன் தானே, முயற்சி பண்ணி தான் பாருங்களேன். எந்த கட்சியும் நிக்கல. இவர்கள் எல்லாம் தேர்தல் லாப நஷ்ட கணக்கை பார்த்தவர்கள் இந்த இடைத்தேர்தலுக்கு ஒதுங்கி நிற்கிறார்களே தவிர்த்து மக்களுக்காக நிக்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா? முதல்ல அதிகாரம் என்பது இவர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு எழுதி கொடுத்த எதுவுமே கிடையாது. அப்ப மக்களிடமே அதிகாரம் இருக்கு. ஏன்னா இது மக்களாட்சி. அதை முதல்ல மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மக்களாட்சியில மக்கள் கிட்டதான் அதிகாரம் இருக்கணுங்கிறத மக்கள் உணரணும். இந்த விழிப்புணர்வு அடைந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாலே ஒழிய ஒரே ஒரு சட்டமன்றம் தானே, ஒரு வாய்ப்பு தான் கொடுத்து பாருங்களேன். எங்களை தவிர்த்து அரசியல் செய்ய முடியாதுங்கிற ஒரு காலம் உருவாகும் 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசி தொடங்கினார். இன்னைக்கு அது வந்து உண்மையாகி கொண்டிருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது நம்மளால. வலிதாங்கி நிற்கக்கூடிய ஒளி வாங்கிய கையில வச்சுட்டு மக்கள் முன்னாடி நிக்க போறோம். ஈரோடு இடைத்தேர்தலில் மக்கள் வந்து அதற்கான விடையை அளிக்க போறாங்க. பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்று நம்மோடு அரசியல் அரங்கத்தில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஃபாத்திமா ஃபர்கானா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன். நீங்க?
நலமா இருக்கேன் மேம். இப்போ வந்து நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு வந்து மைக் சின்னம் கொடுத்தாங்க, அதனால தான் உங்களுக்கு ஒரு அங்கீகாரமே கிடைச்சது அப்படின்னே சொல்லலாம். இப்போ திரும்ப ஈரோடு கிழக்கு தேர்தலில் திரும்ப மைக் சின்னமே ஒதுக்கியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஈரோடு களத்துல உங்களுக்கு எதிரொலிக்கும் மேம்?
ஒரு வகையில நல்லதுதான். ஏன்னா கடந்த முறை நம்ம வந்து நிற்கும்போது இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலாக இருக்கட்டும், 2024 நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், பெரும்பாலாக நாம் தமிழர் கட்சி இந்த நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்ன அப்படிங்கிற ஒரு பரப்புரையை பெருசா கொண்டு போனோம், முன்னெடுத்தோம்.
ஆமா, அதுவும் அது கடைசி நாள்ல தான் ஒதுக்குனாங்க இல்லையா?
அப்படி ஒதுக்குனாங்க. அதனாலேயும் மட்டும் இல்லாம பெருவாரியா என்னதான்ப்பா சீமான் கட்சியோட சின்னம் என்னதான்ப்பா அப்படிங்கிறது மக்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இப்ப அதே சின்னம் வந்து நமக்கு வந்திருக்கிறதுனால ஒரு வாய்ப்பு, இன்னொரு எளிமையா நம்மளால இதை எதிர்கொள்ள முடியுங்கிற அப்படிங்கிற ஒரு உறுதி நமக்கு இருக்கு. எண்ணத்தின் வலிதாங்கி நிற்கக்கூடிய ஒளி வாங்கிய கையில வச்சுட்டு மக்கள் முன்னாடி நிக்க போறோம். ஈரோடு இடைத்தேர்தலில் மக்கள் வந்து அதற்கான விடையை அளிக்க போறாங்க. பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
நீங்க வந்து இந்த ஈரோடு கிழக்குல போட்டியிடுறதுக்கு ஏரி விவசாயி புலிச்சின்னம் கேட்டதா சொல்லப்படுது. நீங்க ஒரு மாநில கட்சியா நீங்க அந்தஸ்து பெற்றோம், தேர்தல் ஆணையம் உங்களுக்கு வந்து இந்த சின்னத்தை தரத்துக்கு மறுத்திருக்கு இல்லையா? இருந்தாலும் மைக் தான் உங்களுக்கு ஒதுக்கி இருக்கு. இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த நிலைப்பாடை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு எப்போதுமே வந்து ஒரு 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 இறுக்கமான சூழல்லையே நாம் தமிழர் கட்சியை வைத்திருப்பது வந்து அவர்களுக்கு எவ்வளவு வந்து ஈஸியோ, எங்களுக்கு அது ரொம்ப பழகிருச்சுன்னு சொல்லலாம். அது ரொம்ப பழகிருச்சு எங்களுக்கு. ஏன்னா எப்பவுமே இன்னல்கள், எப்பவுமே சிக்கல்கள், ஒண்ணு மக்கள் பிரச்சனை, அப்படி இல்லை அப்படின்னா மக்கள் பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியே இந்த ரீதியிலே தான் போகுது. எதிர்கொள்வதற்கு எங்க கிட்ட வலிமை இருக்கு, ஆற்றல் இருக்கு, துணிவு இருக்கு அப்படிங்கிறனால எங்களுக்கு அதுல ஐயம் இல்லை. ஆனால் எலெக்ஷன் கமிஷன் வந்து பாரபட்சத்தோட தான் நடக்கும். எலெக்ஷன் கமிஷன் எதுக்கிட்ட இருக்குன்னா ஒன்றிய அரசு கிட்ட இருக்கு. ஒன்றிய அரசு எதுக்கு எங்களுக்கு இந்த நெருக்கடியை கொடுக்கணும் அப்படின்னா மறைமுகமாக என்ன சொல்றது வெளிப்படையாகவோ அவர்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிக்கு அவர்கள் வந்து ஒரு நெருக்க இணக்க போக்கைத்தான் அவர்கள் வந்து சில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் தானே அவங்களுக்காக இவங்க வந்து பல திட்டங்களை வந்து கொண்டு வந்து நடத்துறதும், ஸ்ரீ பள்ளியாக இருக்கட்டும், இல்லை இங்க வந்து மகாவீர் ஜெயந்திக்கு விடுமுறை கொடுப்பதாக இருக்கட்டும், இறைச்சி கடைகளுக்கு, இப்படி ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்காக இவங்க பண்ணுவாங்க, இவங்களுக்காக அவங்க ஒரு சில விஷயங்கள் பண்ணணும்ல.
கண்டிப்பா.
அவங்க கிட்ட இருக்கக்கூடிய இப்போ ஒரே எதிரி இந்த மாநில கட்சியின் ஒரே எதிர்கட்சியாக ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து நிற்கக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. அப்ப அவங்களுக்காக ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கணும் அப்படிங்கும்போது சங்கடப்படுவதும் வேதனைப்படுவதும் எங்களை வந்து இன்னலுக்குள் உள்ளாக்கப்படுவதும் யாருன்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை தான் இந்த பண்ணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு வெளிப்படையா தெரியுது. அதையும் நாங்க வந்து எதிர்கொள்வதற்கு தயாரா தான் இருக்கோம். ரொம்ப என்ன சொல்றது கொடுமையான அனுபவங்கள் தான். ஆனால் அனுபவங்கள் பாடம் வந்து எல்லாத்துல இருந்தும் கத்துக்கணும் இல்லையா? இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
நிச்சயமா மேடம், நீங்க சொன்னது போல இப்போ வந்து மக்கள் என்ன ஒரு பார்வையா பாக்குறாங்கன்னா, தேர்தல் ஆணையம் வந்து திமுகவுக்கு ஒரு கைக்கூலியா ஒரு மாறி இருக்கு அப்படின்றதாலதான் சீமான் அவர்களை தொடர்ந்து ஒதுக்குது அப்படின்ற ஒரு நிலைப்பாடை வந்து மக்கள் சொல்றாங்க. இது உண்மையா?
தேர்தல் ஆணையத்துக்கு வந்து பாரபட்சம் இல்லாம நடந்துக்கலாம், அவங்களோட விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்துக்கலாம். ஆனால் ஈரோடு இடைத்தேர்தல் ரெண்டு பிரதான கட்சிகள், அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், ஒண்ணு வந்து திமுக, இன்னொன்னு வந்து நாம் தமிழர் கட்சி நிற்கும் போது அவங்களுக்கு இவ்வளவு நெருக்கடி கொடுக்கறது கிடையாது. நமக்கு வந்து வெளியில வந்து வேட்பாளர் வந்து போய் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது இத்தனை பேர் வரக்கூடாது. நம்ம எல்லாருக்குமே என்ன தேவை, வேட்புமனு தாக்கல் செய்யும் போது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரியான போய் செய்யறாங்க. அவங்கவுங்க கட்சிக்கு ஏற்றது போல போய் அவங்க வேட்புமனு தாக்கல் செய்யறாங்க.
ஆமா,
அது எதற்கு? ஒரு கவன ஈர்ப்புக்கு, மக்கள் மத்தியில ஒரு அட்டென்ஷனை கொடுக்கணும். குறிப்பா ஒரு என்ன சொல்றது, அவங்களுக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு அப்படின்னு ஒரு கட்சி இருக்கு, நாம் தமிழர் கட்சி பல கொள்கைகளை முன்வைக்குது, அவருடைய சின்னம் இது, இப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதலை ஏற்படுத்துவதற்காக அன்னைக்கு ஒரு நாய்ஸ் தேவைப்படுது. ஆனால் ஈஸியா என்ன பண்ணுது அப்படின்னா இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதிமுறையை நம்ம ஏற்கனவே பெர்மிஷன் வாங்கியிருந்தும் அதை வந்து அவங்க வந்து அனுமதிக்கல. அதுவே ஆளுங்கட்சியாக இருந்தா இதே நிலைப்பாடு அவர்கள் எடுப்பார்களா அப்படிங்கிற ஒரு ஐயம் நமக்கு இருக்கு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு கூட எங்களுடைய கட்சியினுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய அக்கா சீதாலட்சுமி அவர்கள் ஒரு ஒரு சாலைகள்லயே போய் அவங்க வாக்கு கேட்கும் போது பின்னாடியே வந்துடுறாங்க போலீஸ்காரங்க. ஏன் நீங்க வந்து கேக்குறீங்க, உங்களுக்கு அனுமதி இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. தேர்தல் இந்த பிப்ரவரி 5, இடைப்பட்ட ஒரு 10 நாட்கள், அப்ப கூட மக்களை சந்திச்சு போய் கேட்கல, கேட்கக்கூடாது, வாக்குகள் கேட்கக்கூடாது, எங்களுடைய கட்சியின் பத்தி சொல்லக்கூடாது அப்படின்னா என்ன ஜனநாயகம் இந்த நாட்டுல இருக்கு அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது.
கண்டிப்பா.
அதாவது பேச்சுரிமையை கட்டி காக்கக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்றாங்க திமுக. அதை எல்லாத்தையும், அதாவது இந்த ஜனநாயக நாடு வந்து கருத்துரிமைக்கு முழு சுதந்திரம் கொடுக்கணும், சமூக நீதியை கட்டி காக்கணும்னு சொல்லக்கூடிய திமுகவுடைய ஆட்சியில ஈஸியா இப்படி பண்ணுதுன்னா தார்மீகமா அவங்களும் எங்களுக்கு வந்து கேள்வி கேட்கணும். ஆனா அவங்களுக்கு இந்த மாதிரி எந்த நெருக்கடியுமே வருதில்லை. மாறாக நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அதை கட்டி நல்ல வேடிக்கை பார்த்து குளிர்காயுது புலகாயுதம் அடையுது அப்படிங்கிற நம்மளால புரிந்து கொள்ள முடியுது. இது எல்லாமே நான் முன்கூட்டியே சொன்னது போல அவர்கள் ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ். இவங்க அவங்கள வந்து மனசை திருப்திப்படுத்துவதும் இவர்கள் அவர்களை திருப்திப்படுத்துவதும் ஒரு வழக்கமான ஒரு செயலாக இருக்கிறது. ஆனால் இது எங்களுக்கு ஒன்றும் புதிதல்ல, இது ஏற்கனவே எங்களுக்கு கிடைத்த பாடங்கள் அப்படிங்கிறனால இதையும் எதிர்கொண்டு துணிவோடு களத்துல நிற்போம் அப்படிங்கிறதான் நம்ம இதுல சொல்ல வேண்டியது.
இப்போ ஈரோடு கிழக்கு தேர்தலில் நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நிற்கக்கூடிய சீதாலட்சுமி அவங்க மீது பாத்தீங்கன்னா வழக்கு போடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, 8 பேர் மீது வந்து எக்ஸ்ட்ரா வழக்கு போட்டிருக்காங்க. வீடு வீடா சென்று பிரச்சாரம் செய்யறதுக்கும் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது திமுக வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானவர்களை பார்த்து பயப்படுதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
கட்டாயம் அஞ்சுகிறது. ஏன் அப்படின்னா இருக்கிறது ரெண்டு பேர் தான், அவங்களுக்கு தான் பெரிய நம்பிக்கை இருக்கு, பெருமளவுல வெற்றி பெறுவோம்னு சொல்றீங்க. அப்புறம் எதுக்கு இந்த தேவையில்லாத அடக்குமுறைகளும் விதிகளும் அப்படிங்கிறது தான் நம்ம கேட்க வேண்டிய கேள்வியா இருக்கு. கடந்த முறை நம்ம பார்த்தோம், பட்டிகள் அடைக்கிறது, ஆடு மாடுகளை போல புல்லும் புண்ணாக்கும் கொடுப்பது போல உணவுகளும் சுற்றுலாக்களும் இன்ப சுற்றுலாக்களும் நமக்கு தந்தாங்க.
கண்டிப்பா தலைக்கு 500 ரூபாய் கொடுத்தாங்க.
500 ரூபா மட்டுமா கொடுத்தாங்க? என்ன சகோதரி இப்படி சொல்றீங்க?
கொலுசு கம்பல்
ஆமா, நம்ம கூட விமர்சனமா ரொம்ப நம்ம வந்து நகைச்சுவையா கேட்டோம். நாங்க நீட்டு விளக்கு கேட்டா நீங்க காமாட்சி விளக்கு தரீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதே மாதிரி பொங்கலுக்கு பணம் கொடுங்க அப்படின்னு கேட்டா எங்களுக்கு பெங்கலுக்கே பணம் வரலங்குது இந்த அரசு. அதனால் இவர்கள்கிட்ட நம்ம வந்து ஒரு மக்களை மனிதர்களாக இவர்கள் பார்ப்பதில்லை. மக்களின் வழியிலிருந்து பிறந்தவர்கள் நாம் தமிழர் கட்சியினர். மக்களுடைய வழி புரியும், மக்களுடைய தேவைகள் உணர்ந்தவர்கள். அதனால் மக்களிலிருந்து வந்தவர்கள் என்பதனால மக்கள்கிட்டே அதிகாரம் வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருப்பவர்கள். மாறாக அவர்கள் வந்து பண்ணையார் புத்தியை கொண்டவர்கள். நாங்கெல்லாம் தான்ப்பா இருப்போம், நாங்க தான்ப்பா ஆட்சி பண்ணுவோம், எங்க கிட்ட இருந்து ஆட்சியை யாராலும் பறிக்க முடியாதுப்பா, அதுக்கு நாங்க எந்த எக்ஸ்டென்ட் வேணாலும் போவோம். காசா, பணமா, சுற்றுலாவா, உணவா, பரிசு பொருட்களா, எல்லாவற்றையும் கேட்போம். உண்மையும் நேர்மையும் துணிவும் இருக்கக்கூடிய ஒரு கட்சி எங்களை போன்று வாக்குக்கு பணம் கொடுக்காமல் யாருடனும் கூட்டணி இல்லாமல் உங்களால தேர்தல் களத்துல நிற்கும் ஒரு இடைத்தேர்தல் தானே, பை எலெக்ஷன் தானே, முயற்சி பண்ணி தான் பாருங்களேன். நீங்க தான் வந்து 100 ஆண்டுகள் நிறைவு பெற்ற கட்சியாச்சே, 75 ஆண்டுகள் நிறைவு பெற்ற ஒரு கழகமாச்சே, 2 கோடி மக்கள் கொண்ட தொண்டர்கள் கொண்ட கட்சியாச்சே, 1.5 கோடி 1.25 கோடி கொண்ட கட்சியாச்சே.
கண்டிப்பா
அப்படி இருக்கக்கூடிய நீங்க, நம்பிக்கை உள்ள நீங்க ஏன் எங்களை மாதிரியே வந்து இங்க சம வாய்ப்பு, சம உரிமை, இங்க சம என்ன சொல்றது ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படிங்கிறத நம்ம கேள்வியா எழுப்புறோம். நாம் தமிழர் கட்சி எந்த பணபலமும் இல்லாம முன்னுக்கு நிக்குது. எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாத ஒரு மக்கள், எளிய பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சி களத்துல நிக்கிறோம்.
கண்டிப்பா
வாக்குக்கு காசு கொடுக்காம நிக்கிறோம். எங்க கொள்கை கோட்பாடுகளை முன்வைத்து நிக்கிறோம். இப்படி இதே மாதிரியான ஒரு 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 அணுகுமுறையோட எதிரில் இருக்கக்கூடிய திமுக நிக்குமா? அதுதான் கேள்வி. நிக்காது அப்படின்னா அது சமமான தேர்தல் அல்ல அப்படிங்கிறது அங்கேயே வந்து என்ன சொல்றது, ரூல் அவுட் ஆயிடுச்சு. அப்போ எஞ்சி இருக்கிறது நாங்க இந்த ஜனநாயகத்து மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, எங்களை போன்று எங்களை பின்பற்றக்கூடிய மக்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு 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 பாடமா தான் நான் பாக்குறேன். ஐயா காமராஜர் அவர்கள் தோத்து போயிடுறாங்க திமுகவினுடைய அரசால. காமராஜர் அவர்கள் வந்து வீழ்த்தப்படுகிறார். அப்போது அவர் சொல்லுகிறார், பரவாயில்ல, நான் தோத்தாலும் ஜனநாயகம் வெற்றி அடைந்தது என்று நான் பார்க்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப அப்படிப்பட்ட நபரே காமராஜனுடைய ஆட்சி பொற்கால ஆட்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
பொற்கால கண்டிப்பா
அவரே அப்படி சொல்லும் போது நாம் தமிழர் கட்சியும் அதைத்தான் சொல்லுகிறது. நேர்மையாக நீங்கள் தேர்தலை அணுகுங்கள். நீங்க வாக்குக்கு காசு கொடுக்காம தேர்தலை அணுகிய பிறகு எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லாமல் எங்களோடு நேரடியாக மோதும் போது நீங்களே வெற்றி பெற்றாலும் அந்த ஜனநாயகத்தை நாங்கள் பாராட்டுகிறோம், நாங்கள் வந்து என்ன சொல்றது மெச்சுறோம் அப்படிங்கறத நம்ம சொல்றோம்.
நீங்க சொன்னது போல இந்த 2023 தேர்தல்ல வந்து திமுக செய்த அவலங்கள் எல்லாமே வந்து மக்களுக்கு எல்லாமே தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல பறக்கும் படை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அப்ப இப்போ நடவடிக்கை எடுக்கும் போது மக்கள் ஒப்பிட்டு பார்த்து மாற்றத்தை கொடுப்பாங்களா
அதாவது தேர்தல் காலங்கள்ல மட்டும்தான் வந்து மக்களுக்கு வந்து ஒரு புரிதல் வரணும், ஒரு விழிப்புணர்வு வரணும்னு நினைக்கிறது ரொம்ப அபத்தம் என்னை பொறுத்த வரைக்கும். அவர்கள் இதுவரைக்கும் ஆண்டவர்கள் என்ன செய்தார்கள்? முதல் முதல்ல EVKS ஐயா EVKS Elangovan அவர்களுடைய மகன் திருமகன் ஈவேரா நின்னாங்க. அதற்கு பிறகு ஐயா EVKS Elangovan அவர்கள் நின்னாங்க. இப்படி 2 முறை வந்து தேர்தல் வந்து நின்று போய் இப்ப மீண்டும் ஒரு முறை தேர்தல் வந்து வந்திருக்கு. இவர்கள் என்ன பண்ணாங்க? அந்த கேள்வியை மக்கள் எழுப்பணும். இதுவரைக்கும் என்ன, அதாவது ஒரு சட்டமன்ற தொகுதிக்குன்னு ஒரு நிதி ஒதுக்கப்படுது, அந்த நிதியை வைத்து என்ன மேம்பாட்டு வேலைகளை வந்து அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் வந்து இன்னைக்கு நிற்கக்கூடிய திமுகவினுடைய சார்பில் நிற்கக்கூடிய அந்த சந்திரசேகர் அப்படிங்கிற இவர் என்ன சொல்றாரு? ஐயா EVKS Elangovan எப்படி இந்த சட்டமன்றத்தை பார்த்துக்கிட்டாரோ, இந்த சட்டமன்றத்துல என்ன மாதிரியான வேலைகள் செஞ்சாரோ அதே மாதிரி செய்வேன். என்ன வேலைகள் செய்தாங்கன்னு எங்களுக்கு காமிங்க.
அப்படின்றத சொல்லல. ஆமா,
கடந்த முறை நாங்க என்னென்ன கோரிக்கைகளை முன்வைத்து நாம் தமிழர் கட்சியும் அங்க இருக்கக்கூடிய மக்களும் களத்துல நின்னோமோ அதே கோரிக்கைகள் இன்றும் இருக்கிறது. அது 3 ஆண்டுகள் இல்லை, ஆண்டாண்டு காலங்கள் எடுத்தாலும் நிறைவேற்றப்படாது அப்படிங்கிறது தான். ஐயா ஸ்டாலின் அவர்கள் வாங்கினாரு ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்கிட்டையும் 10 கோரிக்கைகளை கேட்டு என்ன நகர்வு? அதுதான் எங்களோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அடிக்கடி சொல்வார், ஒரு புழு கூட 5 அங்குலம் நகர்ந்துரும், ஆனா இவங்களோட குழு நகராதுங்கிற மாதிரி இவங்க போடக்கூடிய திட்டங்கள், இவர்கள் போடக்கூடிய முன்னகர்வுகள் வந்து பேச்சளவுல நிக்குது. அதனால அது சொல்ல அரசியல், அது செயல் அரசியல் இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அப்படி இதுவரைக்கும் அவர்கள் எந்த ஒரு முன்னகர்வையும் செய்யவில்லை. உண்மையாக நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னா கட்டாயம் அந்த மண்ணின் மக்களுக்காக அவர்கள் முன்வைக்கக்கூடிய அத்துணை கோரிக்கைகளையும் சட்டமன்றத்துல பேசி அதை பெற்றுக் கொடுப்பதற்கான அனைத்து வேலைகளையும் பார்ப்பார் கட்டாயம் அக்கா சீதாலட்சுமி அவர்கள். அப்படி முடியல அப்படின்னா மக்களோட சேர்ந்து போராடி அதை பெற்று தருவர் வர வரைக்கும் அவர் வந்து அங்க நின்று வேலை பார்ப்பார் அப்படிங்கிற உறுதியை எங்களால தர முடியும். இந்த மாதிரி உறுதியோட ஒரு வேட்பாளரை நம்ம மத்த எல்லா கட்சியும் பயந்து அஞ்சுதுங்கிற தவிர்த்து வேற என்ன சொல்ல முடியும்?
கண்டிப்பா.
எந்த கட்சியும் நிக்கல. இவர்கள் எல்லாம் தேர்தல் லாப நஷ்ட கணக்கை பார்த்தவர்கள் இந்த இடைத்தேர்தலுக்கு ஒதுங்கி நிற்கிறார்களே தவிர்த்து மக்களுக்காக நிக்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இன்னைக்கு யாருமே நிக்கல, யாருமே நிக்கல. அதனால இந்த ஜனநாயகத்தின் மீது கொஞ்சோன்னு இருக்கக்கூடிய நம்பிக்கையை நாம் தமிழர் கட்சி நிலைநாட்டணும்னு நினைக்குது. யாருமே இல்லப்பா மாற்றே அப்படின்னு மக்கள் வந்து ஏமாந்துடக்கூடாது. வாக்குக்கு காசு வாங்காமல் எந்த ஊழல் லஞ்சம் பெறக்கூடிய கட்சியோடும் கூட்டணி வைக்காமல், இந்த மண்ணையும் மரங்களையும் காடுகளையும் கனிமங்களையும் கொள்ளையடிக்கக்கூடிய எவரோடும் கூட்டணி வைக்காமல், இதனை எல்லாத்தையும் சமரசம் செய்து பல கட்சிகள் வந்து ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி வச்சு அந்த கட்சிகளோடையும் கூட்டணி வைத்துக் கொள்ளாமல் இணைத்துக் கொள்ளாமல் இன்னைக்கு மக்களை மட்டும் நம்பி களத்துல நிக்கிறவங்க, மக்கள் எங்களை நம்பணும், நாங்க தான் நீங்க.
ஆமா,
முதல்ல அதிகாரம் என்பது இவர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு எழுதி கொடுத்த எதுவுமே கிடையாது. அப்ப மக்களிடமே அதிகாரம் இருக்கு. ஏன்னா இது மக்களாட்சி. அதை முதல்ல மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மக்களாட்சியில மக்கள் கிட்டதான் அதிகாரம் இருக்கணுங்கிறத மக்கள் உணரணும். இந்த விழிப்புணர்வு அடைந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாலே ஒழிய, ஒரே ஒரு சட்டமன்றம் தானே, ஒரு வாய்ப்பு தான் கொடுத்து பாருங்களேன், ஓராண்டு தானே, ஒரு வாய்ப்பு தான் கொடுத்து பாருங்களேன், எப்படி நடக்குதுன்னு பாருங்களேன் அப்படின்னு தான் சொல்ல தோணுது.
கண்டிப்பா மேடம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா வேட்பு மனு தாக்கல் செய்ய போனாங்க இல்லைங்களா, அப்போ கூட பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊடகமே, பேர் சொல்ல விரும்பல, அந்த ஊடகத்துல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா திமுக விசஸ் சீமான் கட்சி வேட்பு மனு தாக்கல் வந்து செய்யறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்க ஒரு மாநில கட்சியா வந்து அந்தஸ்து பெற்றுட்டீங்க, இருந்தாலும் naam tamilar katchi அப்படின்ற அந்த பேரை கூட உச்சரிக்க வந்து அவங்க தயங்குறாங்க. இந்த தயக்கம் எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஜனநாயகத்தின் நான்காவது தூண் ஊடகம். அது என்ன சொல்றது, எந்த சார்பு நிலையும் மற்ற மக்களுக்கு மக்களுக்கான செய்தியை கொண்டு போய் கொடுக்கணும். இங்க என்ன நடக்குதோ எந்த சார்பு நிலையும் இல்லாமல் பாரபட்சமும் இன்றி இங்க நடக்கக்கூடிய விஷயங்களை அமல்படுத்தணும். இன்னும் சொல்ல போனால் என் திருவள்ளுவர் சொன்னது போல, இடிப்பாரே இல்ல ஏமாறான் மன்னன் கெடுப்பாரே இல்லானும் கெடும். இங்க நடக்கக்கூடிய ஆட்சியும் அதிகாரத்தையும் பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய எல்லா சீர்கேடுகளையும் என்ன சொல்றது உணர்த்துவதற்கு ஒரு எதிர்கட்சி தேவை. அப்படி சட்டமன்றத்துல ஒண்ணுத்துக்கும் உப்புக்கும் சப்புக்கும் உதவாத கட்சிகள் இருக்கு. மக்கள் மன்றத்துல ஒரு கட்சி இருக்கு இல்லையா?
ஆமா,
அப்ப அது என்ன சொல்லுது, என்ன செய்யுது, உண்மையும் நேர்மையா நிக்குதா அப்படிங்கறத மக்கள் கிட்ட நீங்க கொடுத்துட்டு மக்களை வந்து ஜட்ஜ் பண்ண விட்டுருங்க. ஆனால் மாறாக ஊடகங்கள் இன்னைக்கு சார்பு நிலை, குறிப்பாக ஆளும் வர்க்கத்திற்கு சார்பு நிலை எடுக்குது அப்படின்னா ஊடகங்கள் எல்லாவற்றையும் வாங்கி கொண்டார்கள் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த பாரபட்சம் என்பது ஜனநாயக நாட்டிற்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வெட்கக்கேடாதான் நான் பார்க்கிறேன். அதனாலதான் நாங்க வந்து இன்னைக்கு வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே நம்பாம சோசியல் மீடியாக்களை நம்பி, ஏன்னா இன்னைக்கு தரமான நிறைய யூடியூபர்ஸ் வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தை நம்மளால பார்க்க முடியுது. அப்போ உண்மை செய்திகளை உடனுக்குடன் அறியறதுக்காக பல தமிழ் தேசிய ஊடகங்கள் இருக்கு. ஏன் உங்களுடைய arasial garudan போன்ற பல ஊடகங்கள் இருக்கு.
கண்டிப்பாக.
அதனால் மக்கள் வந்து மாஸ் மீடியா மேல ஒரு நம்பிக்கை வந்து இழந்து கொண்டே வருவதையும் நம்மளால பார்க்க முடியுது. எந்த ஒரு செய்தியும் எல்லாமே ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு சார்பாகவே தான் போகும்.
சரிங்க மேடம், இப்போ வந்து பாத்தீங்கன்னா சீமானவர்கள் இந்த பெரியார் எதிர்ப்பு ஒண்ணு வந்தது இல்லைங்களா, அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷனா தான் இருக்கு. இருந்தாலும் இப்போ வந்து ஒரு டஃப் கொடுக்கக்கூடிய வகையில நீங்க பெரியாரினுடைய அந்த மண்ணிலேயே போய் போட்டி போடுறீங்க. அந்த களம் உங்களுக்கு எப்படி பாசிட்டிவா அமையும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. நீங்கள் சொன்னது போல ஐயா பெரியார் அவர்கள் பிறந்த மண்ணான ஈரோட்டிலே நம்ம வந்து வாக்கு கேட்க போறோம். அண்மை காலங்களாக பெரியாரினுடைய பல கருத்துக்களை வந்து முன்வைத்து பேசக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் வந்திருக்கு. அவர்களுக்கு அதுல ஏதாவது எதிர்கருத்து இருந்ததுன்னா அந்த கருத்துல முரண்படலாம். ஐயா அவர்கள் தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழி என்று சொல்லுகிறார் என்று சொன்னதுனால ஆர்ப்பரிக்கக்கூடிய இந்த கூட்டம் இல்லை இல்லை அவர் காட்டுமிராண்டி மொழியெல்லாம் சொல்லலை அப்படின்னு சொல்லி எதிர்கருத்துகள் சொன்னா சரி. மாறாக சீமான் வீட்டை முற்றுகையிடுவோம், சீமானுடைய ஆட்களுடைய கார்ல வந்து கல் எடுத்து எறிவோம், திருப்பியும் திருப்பியும் வந்து இந்த மாதிரியான வேடிக்கைகள், இந்த மாதிரியான சர்க்கஸ் விளையாட்டுகளுக்கெல்லாம் அஞ்சக்கூடியவர்கள் அல்ல பிரபாகரனின் பிள்ளைகள் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இங்க இவர்களுக்கு நினைவுபடுத்த வேண்டிய அவசியமா இருக்கு.
நிச்சயமா குறுக்கிட்டதுக்கு மன்னிக்கணும். இப்ப இந்த 22ஆம் தேதி, ஜனவரி 22ஆம் தேதி கூட திருமுருகன் காந்தி அவர்கள் வந்து பெரியாரை வந்து இழிவுபடுத்தி பேசியதால் சீமானை எதிர்த்து அவருடைய வீடை நாங்க வந்து முற்றுகையிட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து அவர் வந்து அப்போ வீட்டிலே இருக்க போறது இல்ல, ஈரோடு கிழக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறாரு. இந்த நிலையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தெரிந்தே தான் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அன்னைக்கே தான் பேசிட்டாரு, உடனே போயிருக்கலாம் நியாயமா. எதுக்கு இவ்வளவு நேரம் கேப்பு? ஒரு வேளை வந்து எல்லா இடங்கள்ல இருந்தும் அந்த பல இயக்கங்கள் எல்லாத்தையும் சேர்த்து வந்து ஒரு 10-15 பேர் வருவாங்க போல இருக்கு. அதனால இவ்வளவு காத்திருந்து அவங்க எல்லாரும் சேர்ந்து வருவதற்காக காத்திருப்பாங்க போல இருக்கு, அப்படிதான் நமக்கு தோணுது. அதனால நேரடியாக தாங்கள் சீமான் அவர்களை எதிர்கொள்வதற்கு நம்ம தயாரா தான் இருக்கோம்
இப்ப இந்த பெரியார் மண் பெரியார் எதிர்ப்பு அப்படின்ற அந்த களம் வந்து மக்கள் கிட்ட இருந்து நீங்க பிரச்சாரம் பண்ண போகும்போது ஏதாவது எதிர்ப்பு வந்ததா?
அப்படின்னு ஒரு சில பேர் ஆரம்பிச்சாங்க. ஆனால் இங்க வந்து வெளிப்படையாக எல்லாமே இருக்கு, எல்லாமே ஊடகங்கள்ல சமூக வலைத்தளங்கள்ல பதிவாகவே இருக்கு. நம்ம என்ன பேசுறோம், என்ன சொல்றோம், அதற்கான சான்றுகள் எங்கேருந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லாமே வந்து இருக்கு. அப்படிங்கும்போது சும்மா ஒரு 4 பேர் 5 பேர் எதிர்த்து பேசுவாங்க, ஆனால் அது உண்மை இல்லைல்ல.
கண்டிப்பா.
அதனால சரியானது வென்றே தீரும்.
சரிங்க மேம், இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப பிஜேபி ஏடிஎம்கே நீங்க சொன்னது மாதிரி அவங்களே வந்து நிக்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஏன் அப்படின்றத ரீசனை வெளிப்படையா சொல்றாங்க. அதாவது பணம் வந்து ரொம்ப விளையாடும் அப்படின்றத வெளிப்படையா சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது சீமானவர்கள் துணிந்து ஈரோடு அந்த கிழக்கு தேர்தல்ல வேட்பாளரை நிறுத்தியிருக்காரு. மக்கள் வந்து இதை வரவேற்று தமிழ் தேசியத்தை வெற்றி கொடுப்பாங்களா?
தமிழ் தேசிய மறுமலர்ச்சியை விரும்பக்கூடிய அத்துணை பேரும் கட்டாயம் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துவாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. துணிவு, நேர்மை, உண்மை, இதுதானே நாம் தமிழர் கட்சி. இதுல என்ன ஐயம் இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. மாறாக வந்து அடக்குமுறை, ஒடுக்குமுறை இதற்கெல்லாம் அஞ்சியவர்களே நாம இல்லை. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையாக இருக்கட்டும், பல வழக்குகளை எதிர்கொண்டதற்குது. இன்னும் சொல்ல போனால் பல மேடைகள்ல தமிழ் சீமான் அவர்களே சொல்லுவாரு, வழக்கு பாயிலனா விடியாது கிழக்குன்னாரு. அதனால் வழக்குக்குள்ள அஞ்சக்கூடியவர்கள் நாம் தமிழர் கட்சியினர் கிடையாது. அப்படிங்கிறனால இதை வந்து துணிவோட நாம் தமிழர் கட்சி எதிர்த்தது. பெருசா பேசணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. ஆல்ரெடி ஆஸ் it is naam tamizhar katchi குறிப்பாக தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய வழிவந்த ஒரு கட்சி அப்படிங்கிறனால துணிவு தானே எங்களுடைய கட்சியினுடைய விளக்கமாக இருக்கும்.
நிச்சயமா. இறுதியா ஒரே ஒரு கேள்வி மேம். அதாவது தமிழ் ஊடகங்களே நாம் தமிழர் கட்சியினுடைய பேரை கூட சொல்றதுக்கு மறுக்கக்கூடிய நிலையில டெக்கன் குரானிக் அப்படின்ற அந்த ஆங்கில பத்திரிகையில பாத்தீங்கன்னா முகப்புலேயே சீமானவர்களினுடைய அந்த கிழக்கு ஈரோடு தேர்தல் பத்தி போட்டிருக்காங்க. அதாவது வந்து இருமுனை போட்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அனல் பறக்கக்கூடிய வகையில இருக்கும் அப்படின்ற அளவுக்கு சீமானவர்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய வகையில செய்திகள் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து களத்துல உங்களுக்கு வந்து பாசிட்டிவா எதிரொலிக்கும் நம்புறீங்களா?
இல்லை, இன்னைக்கு என்னதான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் ஊடகங்கள் வந்து நம்ம மூடி மறைக்கணும்னு நினைச்சாலும் ஆங்கில ஊடகங்கள் வந்து வெளிப்படையாக அது சொல்லுது அப்படின்னா இன்னைக்கு தவிர்க்க முடியாத இடத்துக்கு நாம் தமிழர் கட்சி தள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அப்போ எங்களை தவிர்த்து அரசியல் செய்ய முடியாதுங்கிற ஒரு காலம் உருவாகும் 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசி தொடங்கினார். இன்னைக்கு அது வந்து உண்மையாகி கொண்டிருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது நம்மளால. நீங்க வந்து நான் சீமானை வெறுக்கலாம், ஆனா சீமான் சொல்லக்கூடிய அரசியலை ஒருபோதும் நீங்க வந்து தள்ளி வைக்க முடியாதுன்னு பல மேடைகள்ல சீமான் அவர்கள் குறிப்பிட்டது உண்டு. அது போன்றுதான் இப்ப நடக்குது. நீங்க தமிழ் தேசியம் என்கின்ற கருத்தியல் மட்டும்தான் நீங்க வெல்லும். திராவிடம் என்ற ஒரு மாயை, ஒரு பொய் கட்டாயம் வீழ்த்தப்படும். அதுக்குதான் நேற்று கூட ஒரு கவிஞர் வந்து எழுதியிருந்தாரு, திராவிடத்தை திராவிடமே வீழ்த்த அலங்கரித்து கொண்டு வரப்படக்கூடிய தமிழ் தேசிய தேர் தான் சீமான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அழகான ஒரு கவிதை எழுதியிருந்தாரு. அதுதான் எனக்கு ஞாபகம் வருது. இன்னைக்கு அவங்க வந்து எங்களை வந்து எதிர்க்கிறோங்கிற பேர் வழியில நாம் தமிழர் கட்சிக்கான அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் தொடர்ச்சியாக வழங்கும் போது ஒரு நம்பிக்கை பிறந்திருக்குது. உன்னை எதிர்க்கிற வரைக்கும் நீ வளரலன்னு அர்த்தம், உன்னை எதிர்த்துட்டா அப்படின்னா நீ வளர்ந்துட்ட அப்படிங்கிறது தான் அர்த்தம் அப்படின்னு சொல்வது போல இன்னைக்கு நம்ம எதிர்க்க எதிர்க்க, நம்மளை விமர்சிக்க விமர்சிக்க நாம் தமிழர் கட்சி உச்சாணி கொம்பில் ஏறிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் நம்ம எல்லாருக்குமே உணர்த்துது. அதைத்தான் ஊடகங்களும் பறைசாற்றுகிறது அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா மேடம், உங்களுடைய நம்பிக்கையும் சீமானவர்களின் இந்த முயற்சியும் வந்து கண்டிப்பா ஓட்டாக மாறுறதுக்காக எங்களுடைய வாழ்த்துக்கள். ஈரோடு கிழக்கு தேர்தல் பற்றியும் அந்த வேட்பாளர் சந்திக்கக்கூடிய அந்த இக்கட்டான சூழ்நிலைகள் பற்றியும் ரொம்ப அழகா சொன்னீங்க. நன்றி மேடம்.
நன்றி நன்றி.
அரசியல் கருடனுடன் இணைந்திருங்கள். அரசியல் கருடனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.